தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கடல் சீற்றத்துடன் காணப்பட்டதால் பக்தர்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கடலில் புனித நீராட முடியாமல் பக்தர்கள் ஏமாற்றமடைந்திருக்கின்றனர். பாதுகாப்பு பணியில் காவல்துறையினரும் அந்த பகுதியில் ஈடுபட்டிருக்கின்றனர். கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஆனந்த் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆனந்த், தற்போது திருச்செந்தூர் பகுதியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனால் பக்தர்கள் புனித நீராட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய நிலவரம் என விரிவாக பதிவு செய்யுங்கள்.
புவியின் தட்பவெட்ப சூழல் காரணமாக கடலோர பகுதியில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக ஆந்திரா மற்றும் தென் கடலோர பகுதிகளில் 45 கிலோமீட்டர் முதல் 65 கிலோமீட்டர் வேகம் வரை பலத்த காற்று வீசக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் தமிழகத்தில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் ஆகிய தென் கடலோர மாவட்டங்களில் கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு அரை அடி முதல் 1.5 அடி வரை கடல் அலை எழும் என்றும் இந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் தூத்துக்குடி மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் மாவட்ட மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடற்கரையில் கடல் அலை வழக்கத்தை விடவும் அதிகமாக இருந்தது. மேலும் கடற்கரையில் கடல் நீர் வழக்கத்தை விடவும் சுமார் 50 அடி வெளியே வந்தது. இதனால் பக்தர்கள் கடலில் புனித நீராட தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டது. மேலும் காவல்துறை மற்றும் கடல் பாதுகாப்பு குழுவினர்கள் பக்தர்களுக்கு தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து கடற்கரை பகுதியில் இருந்து பக்தர்களை வெளியேறும்படி தெரிவித்து வந்தனர். கோடை விடுமுறையை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் கடலில் புனித நீராட தடை விதிக்கப்பட்டுள்ளதால் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஆனந்த்.